இருக்கு இன்னைக்கு இவளுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்கிறாள்வளா? ரெண்டு பிள்ளைகளை பற்றி என்னத்த பிரயோஜனம்? எல்லா வேலையும் நம்ம தான் செய்ய வேண்டியிருக்கு.
ஐயோ, தப்பான நேரத்தில் என்ட்ரி கொடுத்துட்டோமோ? பாத்திரமே எனக்கு இந்த உட உடையுது. நம்ம கேட்டால் தருவாளா மாட்டாளா?
என்ன மொழியே சரியில்லாம நிற்க? காலேஜ் போலையா?
போகணுமா, அது விஷயமா தான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன்.
அதுக்கு எதுக்குல என்ன பார்க்க வந்த? டைம் ஆனால் கிளம்ப வேண்டியதானே?
இல்லைம்மா, ஒரே வெயிலாக இருக்கா, அதான் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் ஊட்டி வரைக்கும் போயிட்டு வரலான்னு பண்ண நினச்சோம். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தர முடியுமோ உன்னால?
முதல்ல போய் உன் சட்டை ட்ரௌசரு இதெல்லாம் மாற்று. காலேஜ் படிக்கிற மாதிரி இருக்கா? காலேஜ் படிக்கிற மாதிரி ஒரு சட்டை, பேண்ட்டுக்கு மேலே ஒரு ட்ரௌசரு இருக்கிற ஆக்கத்துக்கு நீ காலேஜ் போகிறதே பெரிய விஷயமா இருக்கு. இல்லை இவ ஊட்டி போகிறான் ஊட்டி கண்ணு முன்னாடி பார்த்தேன் ஒன்று.
சிமோ, ஏட்டி சிமோ, என்ன சவுண்டே இல்லாமல் உட்காந்துருக்க?
ஆமாம், சிம்மு சிம்மு கும்முன்ட்டு வாங்க. தலக்க மாட்டில் எனக்கு பேர் வச்சிலோ. காலையில் கடுப்பில் இருக்க பெய்யுங்க.
என்ன டீ, பாசமாக தானே கூப்பிட்டேன், காலையிலே கடு கடு நிற்க. நினச்சேன் நீ ஒரு கரையில் சேர் ஒரு கரையில் உட்காந்துருக்கும் போதே நினச்சேன் காலையில் ஏதோ நடந்திருக்கு இந்த வீட்டில்.
ஆமாம், நடந்திருக்கு, ஏதோ நடந்திருக்கு. கண்டுபிடிச்சிடலாம் போங்க. உங்களால் காலையில் என் பிள்ளைய வேற நான் அடிச்சிட்டேன்.
இந்த வீட்டில் யார்கிட்டயாவது பேச முடியுதா? நமக்கு எதுக்கு, நம்ம பாட்டு வேலையை பார்த்துட்டு போவோம் காலையிலேயே. என் வீட்டில் மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்லை உங்கள் எல்லார் வீட்லேயும் பொண்டாட்டி இப்படி தானா? இப்படி தான் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சேர்ந்து சந்தோஷப்படுவோம். வீடியோ பாருங்கள், சின்ன சின்ன சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.